தமிழக சட்டப்பேரவை கூட்டத் தொடரில் நிறைவேற்றப்பட்ட பதினெட்டு மசோதாக்களில் பதினைந்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்கிட கேட்கலாம் பாஸ்கரன் வணக்கம் இந்த பதினெட்டு மசோதாக்கள் என்னென்ன பதினைந்து மசோதாக்கள் ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பது என்னென்ன ஒப்புதல் வழங்கப்படாத மூன்று மசோதாக்கள் என்னென்ன முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்கள் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு பதினெட்டு மசோதாக்கள் அனுப்பப்பட்டது அதுல பதினைந்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்தார் பதிவுத்துறை தொடர்பான மசோதா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது பல்கலைக்கழகம் தொடர்பான இரண்டு மசோதாக்கள் ஆளுநரிடம் நிலுவையில் இருக்கிறது இதன் காரணமாக பதினைந்து மசோதாக்களுக்கு ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார் தீ செயல்பாட்டு நேரத்தை குறைக்கும் வகையில அறிவியல் சார்ந்த நில வரைபடம் அடிப்படையில புதிய ஜீரப்பு நிலங்கள் அமைப்பது தொடர்பான சட்ட மசோதா கடன் நிறுவனங்கள் வலுக்கட்ட வலுக்கட்டாயமாக இந்த வசூலித்தால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புக்காக அந்த நபர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக ஆண்டுகள் போதன என்ற அடிப்படையிலும் அதற்கான மசோதாவும் உயிரி மருத்துவர்கள் மெடிக்கல் வேஸ்டேஜ் அதையெல்லாம் வந்து கொண்டு வந்து கொட்டுபோர் மீது கீழ் நடவடிக்கை எடுக்கக்கூடிய மசோதா உள்ளிட்ட ஒரு பதினைந்து மசோதாக்கள் வந்து ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார் அதே நேரத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய மசோதாவும் அந்த பதினைந்து மசோதாக்கள்ல அடங்கும் அதே நேரத்துல அசல் ஆவணங்கள் இருந்தால் மட்டுமே அசையா சொத்துக்களை பதிவு செய்யக்கூடிய அந்த மசோதா குடியரசுக்கு ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது இது போல பதினைந்து மசோதாக்கள் வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருந்த நிலையிலும் இரண்டு மசோதாக்கள் தற்போது ஆளுநரிடம் நிலுவையில் இருக்கிறது அதாவது உடற்கல்வி அந்த பல்கலைக்கழகத்துக்கான துணைவேந்தனை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அரசுக்கு என்ற மசோதா என்பது ஆளுநரிடம் நிலுவையில் இருக்கிறது அதே போல கும்பகோணம் பல்கலைக்கழகத்துக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய பெயரை சூட்டுவது தொடர்பான மசோதாவும் ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது அந்த மசோதாவும் நிலுவையில் இருக்கிறது பதினைந்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்து இரண்டு மசோதாக்கள் நிபுண வைத்து ஒரு மசோதாவை குடியரசு ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்திருக்கிறார் ஆளுநர் அவர்கள் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாஸ்கர்